தோழா தோழிகளுக்கு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோல பார்த்து. சோ இன்னைக்கு லாங் வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவராத்திரி ஸ்பெஷல் தான் பார்க்க போறோம். என்னோட வீட்ல வந்து கொலு எதுவும் வைக்க கிடையாது. என்னோட ஃப்ரெண்டு வீட்ல வந்து வச்சிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் இயர் வந்து நான் வந்து போனேன். ஆனா வந்து அப்ப நம்ம யூடியூப்ல வந்து எதையும் போஸ்ட் பண்ண கிடையாது. இந்த வருஷம் தான் நம்ம வந்து போஸ்ட் பண்றோம். சோ இன்னைக்கு ஜஸ்ட் என்ன புடவை கட்ட போறேன் அப்படின்ற அந்த அவுட்ஃபிட் நான் உங்களுக்கு வந்து காமிக்க போறேன். இன்னைக்கு வந்து எந்த புடவை கட்ட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ரெட் கலர் சாரி இதை கட்டலாம்னு இருக்கேன். இது வந்து மகாராஷ்டிரா பூனேல எடுத்தது ஸ்பெஷல். இது வந்து அதுவும் எப்ப எடுத்தேன் அப்படின்னா, கொரோனா டைம்ல அந்த ஒரு 2 இயர்ஸ் வந்து கொரோனால வந்து வீட்லயே இருந்துட்டு அது ஒரு ஏதோ ஃபங்க்ஷன், வெட்டிங் டேவோ ஏதோ வரும்போது நான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா வேணுன்றதுக்காக இந்த கலர் வந்து சூஸ் பண்ணேன். ஆனா வந்து அப்ப தச்ச பிளவுஸ் அப்படின்றதுனால அது வந்து எனக்கு வந்து செட் ஆகல. அதனால இன்னைக்கு வந்து ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் போடலான்னு இருக்கேன். சோ இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து நான் இன்ன வரைக்கும் என்னோட லைஃப் டைம்லயே இது வந்து போட்டது கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து வேர் பண்ண போறேன். சோ ரெட் கலர் மேட்ச் ஆகும் அப்படின்றதுனால இதை வந்து எடுத்திருக்கேன். சோ நான் ரெடி ஆனதுக்கு அப்புறம் நான் உங்கள்ட்ட வந்து காமிக்கிறேன். இதுதான் என்னுடைய அவுட்லுக். அந்த புடவை கட்டிட்டு ரெடி ஆயிட்டேன். பட் வந்து இதை கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இல்ல. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி பிளவுஸ் வேர் பண்றேன். பின் பண்ணும்போது அது வேற இடத்துல குத்துது, அது செட் ஆகல. அதுக்கப்புறம் பின்னாடி பின் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமா போயிடுச்சு. இது யூஸ்வலி கட்டுற புடவை தான். ஆனா இங்க பாருங்க, இதெல்லாம் எப்படி ஒரு மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கரெக்டா வரல. I think இதெல்லாம் அயன் பண்ணிட்டு சாரி கட்டுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளா இல்ல. ஸோ ஓகே, ரெடி ஆயாச்சு. அண்ட் நான் போட்டிருக்கிற நெக்லஸ் மாதிரி என் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் வந்து இன்னொரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போக போறோம். ஸோ அவங்களுக்கும் நெக்லஸ் அண்ட் தோடு வந்து எடுத்திருக்கேன். ஸோ நம்ம போட்டு அப்படியே எப்படி அழகா இருக்குமோ அதே மாதிரி அவங்களுக்கும் போடணும்னு ஆசை. நாங்கள் இது வந்து கோல்டுலாம் கிடையாது, இது சும்மா 200 ருபீஸ் நெக்லஸ் தான். ஸோ நான் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க எப்படி வந்து கொலு வச்சிருக்காங்க அண்ட் அதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். போற வழியில பாத்தீங்கன்னா கடையில வந்து நிறைய தோரணம், அதுக்கப்புறம் வாழை இலை, அப்புறம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து வச்சிருந்தாங்க. நான் ஆக்சுவலி இதெல்லாம் வாங்கணும். அதை பார்த்தோன்னே எனக்கு வாங்கணுன்ற ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதுக்காக நம்ம வந்து கடைக்கு போயிட்டு ஸ்வீட் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் கடைக்கு போயிட்டு அங்க போய் பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து வாங்கி போனோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. இது என்னோட ஃப்ரெண்டோட பையன் தான். நானும் அவங்களும் ஃப்ரெண்டு மாதிரி என் பையனும் அவங்களுமே ஃப்ரெண்டு. சோ நாங்க ரெண்டு ஃப்ரெண்டு சேர்ந்து இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? சோ ஃப்ரெண்டு வீட்டை அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க. மேல இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம வந்து வீட்டுல ரீச் ஆயாச்சு. அட்ரஸ் வந்து சரியா தெரியல எங்களுக்கு வந்து. லாஸ்ட் டைம் வரும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தோம். அதனால ஓரளவுக்கு அப்படியே மேட்ச் பண்ணி வந்துட்டோம். இந்த தடவை வந்து கேட்டு கேட்டு வந்ததுனால கீழே வந்து பையனை அனுப்பி விட்டு இருந்தாங்க. அதனால அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பி போறோம். ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து பார்த்து நம்ம வந்து மீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கோலுக்காக வேற ரூம் அரேஞ்ச் பண்ணி எப்பயுமே வைப்பாங்க. அதுதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கொலு எப்படி வச்சிருக்காங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றத பாருங்க. அப்படியே 9 வந்து அப்படியே 9 படியா வந்து அவங்க வந்து வைக்கல, ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய கொலு பொம்மைகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நாமளே அவங்க கிட்ட இருந்தா கத்துக்கணும், என்னென்ன வச்சிருக்காங்க, என்னென்ன அதோட மீனிங்ஸ், இதெல்லாம் நானே ஆக்சுவலி அவங்க கிட்ட இருந்தா கத்துக்கணும். எனக்கு அவ்வளவா தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் வந்து வச்சது கிடையாது. அதே சமயம் நான் வந்து எங்கேயும் போனதும் கிடையாது. இவங்க வீட்டுக்கு தான் நான் வந்து ஃப்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இது செகண்ட் டைம் போயிருக்கேன் அவங்க வீட்டுக்கு. லாஸ்ட் இயர் போனப்பவுமே ரொம்ப நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்தது. நிறைய நல்ல கலெக்ஷன்ஸ், சாமியோடைய ஒரு ஒரு இதையும் வந்து விடாம நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். அதனாலதான் நான் வீடியோவே வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா கொலுவை எவ்வளோ நேரம் ரசிக்க முடியுமோ, சாமி கும்பிட முடியுமோ, ப்ரே பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு, சாமியும் வந்து கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்களும் சில ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு நைட்டு கொலு பார்த்துட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ கொலு எப்படி இருந்தது? ரொம்பவே நல்லா அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. அவங்க மோர் தென் ஒரு 7-8 இயர்ஸ்க்கு மேலே வச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ லாஸ்ட் இயரும் நம்ம போனோம், ஆல்ரெடி நான் சொன்னேன். ஸோ இதுதான் அவங்க கொடுத்த ரிட்டர்ன் கிஃப்ட். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். லாஸ்ட் டைம் போனப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாங்க, அது ரொம்பவே நல்லா இருந்தது. இது பாருங்க, இது அட்டாச்சா இருக்கு. அப்படியே அந்த ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டி இருக்கு இந்த இடத்துல. இது ஏன்னா உடஞ்சிரும்ல அந்த மாதிரி. இதுல வந்து இந்த கண்ணாடி, இந்த குங்குமச்சிமிழ் போல, குங்குமச்சிமிழ், கண்ணாடி, மஞ்சள் கயிறு அதெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து விளக்கு. இப்போ நம்ம அடுத்து ஏதாவது பூஜைக்கு, அது மாதிரி தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். ஸோ இந்த கிஃப்ட்டு. ஸோ எப்படி இருக்கு கிஃப்ட்டு? அதுக்கப்புறம் வந்து பழம், பூ, வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதுல வந்து ஒரு சீப்பு இருந்துச்சு. இதான் அவங்க கொடுத்த கிஃப்ட்டு. என் பூனைக்குட்டி பக்கத்துல இருந்து மியா மியான்னு கத்திக்கிட்டு இருக்கா. சாப்பாடு போட்டேன், இருந்தாலும் அந்த அம்மா பக்கத்துலயே வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு இன்னும் பால் வந்து ஊத்தணும். அதுதான் என்னை கவனிக்காம நீ என்னடி வீடியோ எடுத்துட்டு இருக்க அப்படின்ட்டு. இப்ப காமிக்கிறேன் பாருங்க அந்த மேடத்தையும் அப்படியே. கத்து ஜூலி, லில்லி, லில்லி கத்து. வந்துட்டியா? அதோ வந்துட்டாங்க பாருங்க மேடம், எவ்வளோ கிட்ட வராங்க. வந்துட்டாங்க.